சவுண்ட் சரியா இருக்கிறதா? வெளிச்சம். ஆரம்பிக்கலாமா அப்படின்னா? நம் வாழ்வில் இருந்த துன்பம், துக்கம், சோகம், கண்ணீர், கவலை ஆகிய ஐந்தையும் இன்று முதல் தொலைதூரம் இழந்து விடுவதுதான். Thoorathil tholaithavan media சார்பாக எங்களுடன் பயணிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் 2026 புது வருட நல்வாழ்த்துகள். இன்னொரு வருடத்தை பார்க்க வைத்த கடவுளுக்கு முதலில் மனப்பூர்வமான நன்றி. ஒரு வருடம் முடிவடைகிறது, ஒரு புதிய பயணம் தொடங்குகிறது. நேற்று நமக்கு பாடம் சொல்லியது நாளை நம்பிக்கை தரட்டும். தோல்விகள் தைரியமாக மாறும் ஆண்டாக இது அமையட்டும். வலிகள் வளர்ச்சிக்கான அடையாளங்களாக மாறட்டும். சின்ன சந்தோஷங்கள் பெரிய சக்தியாக மாறும் காலம் வரட்டும். நம் முயற்சிகள் வீணாகாமல் பலனளிக்கட்டும். நல்ல மனிதர்களின் நட்பு நம்மோடு கூடவே பயணிக்கட்டும். உண்மை, உழைப்பு, நம்பிக்கை இவை நம் அடையாளமாகட்டும். நம் கனவுகளுக்கு வழிகாட்டும் ஆண்டாக இது இருக்கட்டும். அனைவருக்கும் அர்த்தமுள்ள இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் ஆசீர்வாதமாய் அமையட்டும்.